தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக மழை பெய்து வருகிறது. இந்த மழையால் மருத்துவமனைகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் கடந்த இரண்டு தினங்களாக பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த வெள்ளத்தை அடுத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அணையான மருதூர் அணையிலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் கன அடி நீரானது திறந்துவிடப்பட்டுள்ளது. ஸ்ரீவைகுண்டம் அணையிலிருந்து சுமார் இருபதாயிரம் கன அடி நீரானது திறந்துவிடப்பட்டுள்ளது. ஆற்றுப்பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாநகர பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகம் முழுவதும் மழை நீரானது குளம்போல் தேங்கியுள்ளது. இதனால் அங்கு வரக்கூடிய நோயாளிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். தூத்துக்குடி மாநகர பகுதியில் ரகுமத் நகர் போன்ற பகுதிகளில், முத்தம்மா காலனி உள்ளிட்ட பல பகுதிகளில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக மக்கள் குடியிருப்புகளை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் உள்ள இஎஸ்ஐ மருத்துவமனை வளாகம் முழுவதும் மழை நீரானது குளம்போல் தேங்கியுள்ளது. இதனால் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வரக்கூடிய தொழிலாளர்கள் அவருடைய குடும்பத்தினர் மிகுந்த திரும்பிச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.